வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் VELAYUTHAM ASWIN financial மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்கள் சென்னை அலுவலகத்தில் பின்வரும் பதவிகளுக்கு அவசர அடிப்படையில் பணியமர்த்த உள்ளோம். வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ், வங்கி ஏல சொத்துக்களுக்கு மீட்பு அதிகாரிகள், ரிகவரி ஆஃபீஸர்ஸ், டெலிமார்க்கெட்டிங். புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை. அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் தயவு செய்து உடனடியாக அழைக்கவும். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. பதினைந்து பேர் எங்கள் குழுவில் சேர்ந்துள்ளனர். நன்றி. எங்கள் வெற்றியில் அணியில் சேர உங்களை வரவேற்கிறோம். எங்களிடம் வாருங்கள். வங்கி கடன் சிக்கல்களுக்கு உங்கள் நம்பகரமான கம்பெனி. உடன் அழைக்கவும். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐ வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளருக்கு உடன் பணம் செலுத்துதல். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website VELAYUTHAM ASWIN dot blogspot dot com type செய்யவும். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வங்கி ஏல சொத்துக்கள். கடன் வாங்கியவர் பெயர் மிஸ்டர் மணிகண்டன் சார். கடன் வாங்கியவர் பெயர் சார். வங்கி பெயர் ஆக்சிஸ் வங்கி. வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. அறுநூற்றி இருபது சதுரடி. சாவி வங்கியில் இருக்குது. வாலஜாபாத், காஞ்சிபுரம். விலை வந்து எட்டு லட்சத்து ஐயாயிரத்தி அறுநூற்றி பதிமூணு, எட்டு லட்சத்து ஐயாயிரத்தி அறுநூற்றி பதிமூணு. ஏல தேதி இருபத்தெட்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. தொடர்பு கொள்ளவும் ஆக்சிஸ் வங்கி லிமிடெட், ரெண்டாவது மாடி, கதவு எண் முப்பத்தொன்று, பழைய எண் பதினாலு, தெற்கு மாட வீதி, மயிலாப்பூர், சென்னை நாலு. சாவி பெங்களூருக்கு, ஏரியா வாலஜாபாத், காஞ்சிபுரம். ஏல விலை எட்டு லட்சத்து ஐயாயிரத்தி அறுநூற்றி பதிமூணு. ஏல தேதி இருபத்தெட்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. தொடர்பு கொள்ளவும் ஆக்சிஸ் வங்கி லிமிடெட், ரெண்டாவது மாடி, கதவு எண் முப்பத்தொன்று, ப பழைய எண் நா பதினாலு, தெற்கு மாட வீதி, மயிலாப்பூர், சென்னை. திரு கார்த்திக் சாரை அணுகும் மொபைல் நம்பர் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு எட்டு ஒன்பது ஆறு மூணு அஞ்சு, ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு எட்டு ஒன்பது ஆறு மூணு அஞ்சு. அலுவலக நேரங்களில் காலை ஒன்பதரை மணி முதல் நாலு மணி வரை தொடர்பு கொள்ளவும். கடன் வாங்கிய பெயர் mister S Sabaratnam sir. Axis வங்கி ஏலம் விடுதுங்க. நிலம் மற்றும் கட்டிடம், ரத்தினமங்கலம், ஆகாஷ் கார்டன். கடன் வாங்கிய பெயர் எஸ் சபாரத்னம் அவர்கள். ஆக்சிஸ் வங்கி, நிலம் மற்றும் கட்டிடம், ரத்தினமங்கலம், ஆகாஷ் கார்டன், ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு சதுரடி. சாவி வங்கியில் இருக்குது. பேங்கில் எல்லா டீட்டெயிலும் கேட்டுக்குங்க. இருபத்தாறு லட்சத்தி எட்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது.
ஏழு தேதி இருபத்தஞ்சி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. தொடர்பு கொள்ளவும் ஆக்சிஸ் வங்கி லிமிடெட், ரெண்டாவது மாடி, கதவு எண் முப்பத்தொன்று, பழைய எண் பதினாலு, தெற்கு மாட வீதி, மயிலாப்பூர், சென்னை நாலு. பகுதி இது ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு சதுரடி. சாவி பெங்களூருக்கு இருபத்தாறு லட்சத்தி எட்டாயிரத்தி அறநூற்றம்பது. இருபத்தஞ்சி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஆக்சிஸ் வங்கி லிமிடெட், ரெண்டாவது மாடி, கதவு எண் முப்பத்தொன்று, பழைய எண் பதினாலு, தெற்கு மாட வீதி, மயிலாப்பூர், சென்னை நாலு. திரு கார்த்திக் சாரை தொடர்பு கொள்ளவும் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு எட்டு ஒன்பது ஆறு மூணு அஞ்சு, ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு எட்டு ஒன்பது ஆறு மூணு அஞ்சு. அலுவலக நேரம் காலை ஒன்பதிலிருந்து மாலை நாலு மணி வரைக்கும் தொடர்பு கொள்ளவும். கடன் வாங்கியவர் பெயர் க திரு நூர் அல்ஹசன் அவர்கள். ஆக்சிஸ் வங்கி அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. முந்நூற்றி இரு முப்பத்தி ரெண்டு சதுரடி, யூடிஎஸ் பில்டப் ஏரியா நானூற்றி இருபத்தி நாலு சதுரடி. கடன் வாங்கிய பெயர் திரு நூர் அல்ஹசன். ஆக்சிஸ் வங்கி அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு சதுரடி, பில்டப் ஏரியா நானூற்றி இருபத்தி நாலு சதுரடி. சாவி வங்கியில் உள்ளது. பதினோரு லட்சத்து முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு. ஏல விலை வந்து பதினோரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தேழு. இருபத்தஞ்சி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. தொடர்பு கொள்ளவும் ஆக்சிஸ் வங்கி லிமிடெட், ரெண்டாவது மாடி, கதவு எண் முப்பத்தொன்று, பழைய எண் பதினாலு, தெற்கு மாட வீதி, மயிலாப்பூர், சென்னை நாலு. திரு கார்த்திக் சாரை தொடர்பு கொள்ளவும் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு எட்டு ஒன்பது ஆறு மூணு அஞ்சு, ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு எட்டு ஒன்பது ஆறு மூணு அஞ்சு. அலுவலக நேரம் காலை ஒன்பதுலேருந்து நாலு மணிக்குள்ளே தொடர்பு கொள்ளவும். லீவு நாளில் தொடர்பு கொள்ளாதீங்க. கடன் வாங்கிய பெயர் மிஸ்டர் என் செல்லத்துரை அவர்கள். வங்கி பெயர் ஆக்சிஸ் வங்கி. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. நூற்றி எண்பத்தி மூணு, காரனைதாங்கல், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா. கடன் வாங்கிய பெயர் திரு என் செல்லத்துரை அவர்கள். ஆக்சிஸ் வங்கி அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. நூற்றி எண்பத்தி மூணு, காரனைதாங்கல், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா. யூடிஎஸ் இரநூத்தி இருபத்தாறு புள்ளி அஞ்சு சதுரடி, ஜி பதினொன்று, பில்டப் ஏரியா முந்நூற்றி எழுபத்தஞ்சி சதுரடி. ஏல விலை எட்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூறு, எட்டு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூறு. ஏழு தேதி இருபத்தெட்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. தொடர்பு கொள்ளவும் ஆக்சிஸ் வங்கி லிமிடெட், ரெண்டாவது மாடி, கதவு எண் முப்பத்தொன்று, பழைய எண் பதினாலு, தெற்கு மாட வீதி, மயிலாப்பூர், சென்னை நாலு. மொபைல் எண் வந்து ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு எட்டு ஒன்பது ஆறு மூணு அஞ்சு, ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு எட்டு ஒன்பது ஆறு மூணு அஞ்சு. அலுவலக நேரம் காலை ஒன்பதுலேருந்து நாலு மணிக்குள் தொடர்பு கொள்ளவும். கடன் வாங்கிய பெயர் திரு எம் எஸ் அப்துல் சமத் அவர்கள். ஆக்சிஸ் வங்கி ஏலம் விடுது, அடுக்குமாடி, குன்றத்தூர். கடன் வாங்கிய பெயர் S M S some Abdul Samad அவர்கள். ஆக்சிஸ் வங்கி ஏலம் விடுதுங்க, அடுக்குமாடி, குன்றத்தூர். யூடிஎஸ் வந்து இரநூத்தி நாற்பத்தெட்டு சதுரடி, முதல் மாடி, சூப்பர் பில்டப் ஏரியா வந்து அறுநூற்றி பத்தொம்போது சதுரடி. சாவி வங்கியில் இருக்குது. யூடிஎஸ் இரநூத்தி நாற்பத்தெட்டு சதுரடி, பில்டப்பு அறுநூற்றி பத்தொம்போது, சாவி வங்கியில் இருக்குது. ஏழு தேதி பத்தொம்போது லட்சத்தி எண்பதாயிரத்தி இருபத்தி ஆறு. இருபத்தெட்டு பிப்ரவரி ஏலம். ஆக்சிஸ் வங்கி லிமிடெட் தொடர்பு. ரெண்டாவது மாடி, கதவு எண் முப்பத்தொன்று, பழைய எண் பதினாலு, தெற்கு மாட வீதி, மயிலாப்பூர், சென்னை நாலு.
திரு கார்த்திக் சாரை தொடர்பு கொள்ளவும். மொபைல் எண் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு எட்டு ஒன்பது ஆறு மூணு அஞ்சு, ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு எட்டு ஒன்பது ஆறு மூணு அஞ்சு. அலுவலக நேரம் காலை ஒன்பதுலேருந்து நாலு மணி வரைக்கும் தொடர்பு கொள்ளவும். கடன் வாங்கிய பெயர் திரு ராமகிருஷ்ணன் வெங்கடசாமி அவர்கள். வங்கி பெயர் ஆக்சிஸ் வங்கி. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கடன் வாங்கிய பெயர் மிஸ்டர் ராமகிருஷ்ணன் வெங்கடசாமி அவர்கள். ஆக்சிஸ் வங்கி தொடர்பு கொள்ளும். அடுக்குமாடி ஜி ஒன் தரைத்தளம் C C blue bells built up area எண்ணூற்றி தொண்ணூத்தாறு சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி அறுபத்தி நாலு சதுரடி, மனை எண் பன்னெண்டு, அம்பாள் நகர், அஸ்தினாபுரம், சென்னை அறுபத்தி நாலு. ஜி ஒன் தரைத்தளம் C C blue bells built up area எண்ணூற்றி தொண்ணூத்தாறு சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி அறுபத்தி நாலு சதுரடி, மனை எண் பன்னெண்டு, அம்பாள் நகர், அஸ்தினாபுரம், சென்னை அறுபத்தி நாலு. சாவி வங்கியில் இருக்குது. ஏல விலை முப்பத்தி ரெண்டு லட்சத்து ஐம்பத்தி மூணாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தஞ்சி, முப்பத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தஞ்சி. ஏல தேதி இருபத்தெட்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. தொடர்பு கொள்ளும் ஆக்சிஸ் வங்கி லிமிடெட், ரெண்டாவது மாடி, கதவு எண் முப்பத்தி ஒன்று, பழைய எண் பதினாலு, தெற்கு மாட வீதி, மயிலாப்பூர், சென்னை நாலு. திரு கார்த்திக் சாரை தொடர்பு கொள்ளும் மொபைல் எண் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு எட்டு ஒன்பது ஆறு மூணு அஞ்சு, ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு எட்டு ஒன்பது ஆறு மூணு அஞ்சு. அலுவலக நேரம் ஒன்பதுலேருந்து நாலு மணிக்குள்ள தொடர்பு கொள்ளவும். லீவு நாளில் தொடர்பு கொள்ளாதீங்க. கடன் வாங்கிய பேர் மிஸ்டர் எம் சுந்தரவேல் அவர்கள். ஆக்சிஸ் வங்கி ஏலம் விடுது. சுந்தரவேல் அவர்கள் ஆக்சிஸ் வங்கி ஏலம் விடுது. தரைத்தளம் ஆயிரத்தி இரநூத்தொம்பது சதுரடி அளவிலான செமி தனி வீடு, ஹரிதா என்கிளேவ், தாம்பரம். ஆயிரத்தி இரநூத்தொம்பது சது சதுர அடியிலான செமி தனி வீடு, ஹரிதா என்கிளேவ், சாவி வங்கியில் இருக்குது. முப்பத்தாறு லட்சம். ஏழு தேதி இருபத்தஞ்சி பிப்ரவரி. தொடர்பு கொள்ளவும் ஆக்சிஸ் வங்கி லிமிடெட். தரைத்தளம் ஆயிரத்தி இரநூத்தொம்பது சதுரடி செமி தனி வீடு, ஹரிதா என்கிளேவ், தாம்பரம், சாவி வங்கியில் உள்ளது. ஏல விலை முப்பத்தாறு லட்சம். ஏல தேதி இருபத்தஞ்சி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஆக்சிஸ் வங்கி லிமிடெட், ரெண்டாவது மாடி, கதவு எண் முப்பத்தொன்று, பழைய எண் பதினாலு, தெற்கு மாட வீதி, மயிலாப்பூர், சென்னை நாலு. திரு கார்த்திக் சாரை தொடர்பு கொள்ளும் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு எட்டு ஒன்பது ஆறு மூணு அஞ்சு, ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு எட்டு ஒன்பது ஆறு மூணு அஞ்சு. அலுவலக நேரம் ஒன்பதுலேருந்து நாலு மணிக்குள்ள தொடர்பு கொள்ளும். லீவு நாளில் தொடர்பு கொள்ளாதீங்க. கடன் வாங்கிய பெயர் மிஸ்டர் சிவபிரகாசன் அவர்கள். ஆக்சிஸ் வங்கி ஏலம் விடுது. அடுக்குமாடி, செங்கல்பட்டு தாலுகா, கன்னிவாக்கம். கடன் வாங்கிய பெயர் மிஸ்டர் சிவபிரகாசன் அவர்கள். வங்கி பெயர் வந்து ஆக்சிஸ் வங்கி. அடுக்குமாடி ஏலத்துக்கு கொடுத்து, கன்னிவாக்கம், செங்கல்பட்டு தாலுகா. அடுக்குமாடி எண் எஃப்ஜி டுவெண்ட்டி எயிட், முதல் மாடி, விவா சிட்டி எண் வீடு திட்டத்தின் எஃப் பிளாக் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு, சூப்பர் பில்டப் ஏரியா. சாவி வங்கியில் இருக்குது. அறு ஆறு லட்சத்து ஐம்பத்தேழாயிரத்தி தொள்ளாயிரம். அடுக்குமாடி எண் வந்து எஃப்ஜி இருபத்தெட்டு, முதல் மாடி, விவா சிட்டி எண் வீடு, இது இரநூத்தி எழுபத்தி ரெண்டு, சூப்பர் பில்டப் ஏரியா. சாவி வங்கியில் இருக்குது. ஆறு லட்சத்து ஐம்பத்தேழாயிரத்தி தொள்ளாயிரம். ஏழாம் தேதி அஞ்சு இருபத்தஞ்சி பிப்ரவரி. தொடர்பு கொள்ளவும் ஆக்சிஸ் வங்கி லிமிடெட், ரெண்டாவது மாடி, கதவு எண் முப்பத்தொன்று, பழைய எண் பதினாலு, தெற்கு மாட வீதி, மயிலாப்பூர், சென்னை. திரு கார்த்திக் அவர்களை தொடர்பு கொள்ளவும். மொபைல் எண் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு எட்டு ஒன்பது ஆறு மூணு அஞ்சு, ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு எட்டு ஒன்பது ஆறு மூணு அஞ்சு. அலுவலக நேரம் ஒன்பதுலேருந்து நாலு மணிக்கு தொடர்பு கொள்ளுங்கள். லீவு நாளில் தொடர்பு கொள்ளாதீர்கள்.
கடன் வாங்கிய பேர் டி சுரேஷ் அவர்கள், ஆக்சிஸ் வங்கி இரண்டாவது தளம். கடன் வாங்கிய பேர் திரு டி சுரேஷ் அவர்கள், ஆக்சிஸ் வங்கி இரண்டாவது தளம், ஆயிரத்தி முப்பது சதுரடி, கேபிஎஸ் அமிர்தம், யூடிஎஸ் ஐநூற்றி இருபத்தி நாலு சதுரடி, பழைய எண் முப்பத்தி ஏழு, புதிய எண் பதினேழு, வீரபாண்டி நகர் மூணாவது தெரு, சூளைமேடு, சென்னை தொண்ணூற்றி நாலு. ஆயிரத்தி முப்பது சதுரடி, கேபிஎஸ் அமிர்தம், யூடிஎஸ் ஐநூற்றி இருபத்தி நாலு சதுரடி, பழைய எண் முப்பத்தி ஏழு, புதிய எண் பதினேழு, வீரபாண்டி நகர் மூணாவது தெரு, சூளைமேடு, சென்னை தொண்ணூற்றி நாலு. சாவி பேங்க்ல இருக்குது. அறுபத்தி மூணு லட்சத்து ஐம்பதாயிரத்தி நானூற்றி முப்பத்தெட்டு, அறுபத்தி மூணு லட்சத்து ஐம்பதாயிரத்தி நானூற்றி முப்பத்தெட்டு. ஏழு தேதி இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. தொடர்பு கொள்ளும் ஆக்சிஸ் வங்கி லிமிடெட், ரெண்டாவது மாடி, கதவு எண் முப்பத்தொன்று, பழைய எண் ப பதினாலு, ம தெற்கு மாட வீதி, மயிலாப்பூர், சென்னை நாலு. கார்த்திக் சாரி தொடர்பு ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு எட்டு ஒன்பது ஆறு மூணு அஞ்சு, ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு எட்டு ஒன்பது ஆறு மூணு அஞ்சு. அலுவலக நேரம் காலை ஒன்பதுலேருந்து நாலு மணி வரை தொடர்பு கொள்ளவும். கடன் வாங்கிய பெயர் மிஸ்ஸஸ் கீதா அவர்கள். வங்கி பெயர் ஆக்சிஸ் வங்கி தரைத்தளம். கடன் வாங்கிய பெயர் மிஸ்ஸஸ் கீதா அவர்கள், ஆக்சிஸ் வங்கி தரைத்தளம், அடுக்குமாடி ஜி ஒன் தரைத்தளம், பில்டப் ஏரியா எண்ணூற்றி அறுபது சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி ஐம்பத்தேழு சதுரடி, மனை எண் நூற்றி ஒன்பது. சாவி பேங்கில் இருக்குது. அடுக்குமாடி எண் வந்து ஜி ஒன்று தரைத்தளம், பில்டப் ஏரியா எண்ணூற்றி அறுபது, யூடிஎஸ் நானூற்றி ஐம்பத்தேழு, இருபத்தி மூணு லட்சத்து ஐம்பத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சி, இருபத்தி மூணு லட்சத்து ஐம்பத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சி. பிப்ரவரி இரு இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஆக்சிஸ் வங்கி லிமிடெட், ரெண்டாவது மாடி, கதவு எண் முப்பத்தொன்று, பழைய எண் பதினாலு, தெற்கு மாட வீதி, மயிலாப்பூர், சென்னை நாலு. கார்த்திக் சார் மொபைல் எண் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு எட்டு ஒன்பது ஆறு மூணு அஞ்சு, ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு எட்டு ஒன்பது ஆறு மூணு அஞ்சு. ஆறு ஒன்பதுலேருந்து நாலு மணி வரைக்கும் தொடர்பு கொள்ளவும். லீவு நாளில் தொடர்பு கொள்ளாதீங்க. கடன் வாங்கியவர் பெயர், வாங்கியவர் சார், வாங்குபவரில் வாங்கியவர் எம் எம் ஜமுனி நிஷா அவர்கள். ஆக்சிஸ் வங்கி ஏலம் விடுது. நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. ஆக்சிஸ் வங்கி நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. கேஆர் கார்டன் ஆயிரத்தி இருபத்தஞ்சி சதுரடி, ஆய ஏல விலை பதினேழு லட்சத்து முப்பதாயிரத்தி முந்நூ முப்பத்தி அஞ்சு. ஏழு ஏழு தேதி இருபத்தஞ்சி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி அஞ்சு. கேஆர் கார்டன் ஆயிரத்தி இருபத்தஞ்சி சதுரடி, ஆயிரத்தி இருபத்தஞ்சி சதுரடி, பதினேழு லட்சத்து முப்பதாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. ஏழு தேதி இருபத்தஞ்சி பிப்ரவரி. தொடர்பு கொள்ளும் ஆக்சிஸ் வங்கி லிமிடெட், ரெண்டாவது மாடி, கதவு எண் முப்பத்தொன்று, பழைய எண் பதினாலு, தெற்கு மாட வீதி, மயிலாப்பூர், சென்னை நாலு. திரு கார்த்திக் சார் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு எட்டு ஒன்பது ஆறு மூணு அஞ்சு, ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு எட்டு ஒன்பது ஆறு மூணு அஞ்சு. ஒன்பதுலேருந்து சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் லீவு நாளில் தொடர்பு கொள்ளாதீங்க. கடன் வாங்கிய பேர் சிந்துஜா அவர்கள். வங்கி பேர் ஆக்சிஸ் வங்கி, தரைத்தளம் நூற்றி எண்பத்தி மூணு, காரனைதாங்கல் தாலுகா, யூடிஎஸ் இரநூத்தி இருபத்தாறு புள்ளி அஞ்சு சதுரடி, அடுக்குமாடி எண் ஜி இருபத்தி மூணு. கடன் வாங்கியவர் பெயர் எம்எஸ் சிந்துஜா அவர்கள். ஆக்சிஸ் வங்கி தரைத்தளம் நூற்றி எண்பத்தி மூணு, காரனைதாங்கல் தாலுகா, யூடிஎஸ் இரநூத்தி இருபத்தாறு புள்ளி அஞ்சு சதுரடி, அடுக்குமாடி எண் ஜி இருபத்தி மூணு, சூப்பர் பில்டப் ஏரியா முந்நூற்றி எழுபத்தஞ்சு சதுரடி, compact homes mega block two, சாவி பேங்க்ல இருக்குது. ஏழு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு, ஏழு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தெட்டு. இருபத்தஞ்சி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஆக்சிஸ் வங்கி லிமிடெட் தொடர்பு கொள்ளவும். ரெண்டாவது மாடி, கதவு எண் முப்பத்தொன்று, பழைய எண் பதினாலு, தெற்கு மாட வீதி, மயிலாப்பூர், சென்னை நாலு. திரு கார்த்திக் சாரை தொடர்பு ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு எட்டு ஒன்பது ஆறு மூணு அஞ்சு ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு எட்டு ஒன்பது ஆறு மூணு அஞ்சு. ஒன்பதுலேருந்து நாலு மணி வரைக்கும் தொடர்பு கொள்ளவும். லீவு நாளில் தொடர்பு கொள்ளாதீங்க. கடன் வாங்கிய பெயர் திரு அரவிந்த் அரவிந்த் அவர்கள். ஆக்சிஸ் ஆக்சிஸ் வங்கி ஏலம் விடுதுங்க. அடுக்குமாடி, திருக்க்காட்சூர் கிராமம், செங்கல்பட்டு தாலுகா, யூடிஎஸ் நானூற்றி நாற்பத்தெட்டு சதுரடி. ஆக்சிஸ் வங்கி ஏலம் விடுது. திருக்க்காட்சூர் கிராமம், செங்கல்பட்டு தாலுகா, நானூற்றி நாற்பத்தெட்டு, அடுக்குமாடி ஏ டூ, ஆயிரத்தி நூற்றி அறுபத்தொரு சதுரடி. கார் பார்க்கிங் உள்ளது. சூப்பர் பில்டப் ஏரியா, ஆயிரத்தி நூற்றி அறுபத்தோரு சதுரடி. சாவி பெங்களூருக்கு. முப்பத்தஞ்சு லட்சத்து தொண்ணூத்தொம்பதாயிரத்தி நூறு, முப்பத்தஞ்சு லட்சத்து தொண்ணூத்தொம்பதாயிரத்தி நூறு. ஏழு தேதி இருபத்தஞ்சி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. தொடர்பு கொள்ளும் ஆக்சிஸ் வங்கி லிமிடெட், ரெண்டாவது மாடி, கதவு எண் முப்பத்தொன்று, பழைய எண் பதினாலு, தெற்கு மாட வீதி, மயிலாப்பூர், சென்னை நாலு. கார்த்திக் சாரை தொடர்பு கொள்ளும் மொபைல் எண் ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு எட்டு ஒன்பது ஆறு மூணு அஞ்சு ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு எட்டு ஒன்பது ஆறு மூணு அஞ்சு. அலுவலக நேரம் காலை ஒன்பதுலேருந்து நாலு மணி வரைக்கும் தொடர்பு கொள்ளவும். லீவு நாளில் தொடர்பு கொள்ளலாம். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தரும். தயவு செய்து என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. நீங்கள் லைக் போட்டால் தான் கூகுள்லேருந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நான் எப்போல்லாம் புது வீடியோ போடுறோம் அப்போல்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்ருக்கோம். அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம், வங்கி தொடர்பான கேள்விகள் இது குறித்து நீங்கள் என்கிட்ட கே கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் நினச்சிங்க அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பட்டன் அம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி லைக் பட்டன் அமுக்குனா என்ன, நான் நீ கூகுள் நோட்டிஃபிகேஷன் வந்து புது புது வீடியோக்கள் வந்துக்கிட்டு இருக்கும். அதனால் நீங்கள் மறக்காமல் உங்களுக்கு தே லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள், பயனை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.